இன்றைக்கி காலையில் கோழிக்கு ஒரு சத்தத்தோட சூப்பராக தொய்யக்கீரை அறுவடையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, தொய்யக்கீரைனா என்ன, அது எப்படி இருக்கும், க்ளோஸில் காமிங்கன்னு. கண்டிப்பாக கிராமத்தில் வளர்ந்த எல்லாருக்குமே தொய்யக்கீரை, பண்ணைக்கீரை, குமுட்டிக்கீரை இது மூணும் தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அதுவும் மேட்டுக்காடுகளில், அது நிலக்கடலை எல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த டைமில் களைச்செடியோடு சேர்த்து இந்த மூணு கீரைகளும் நிறைய பார்க்கலாம் அங்கங்கே. அதுவும் 90ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே மூட்டை வழியாக அந்த கீரைகளை பறித்து அப்படியே சந்திக்கெல்லாம் கொடுத்து விட்டு பாக்கெட் மணி சேர்த்த அனுபவம் கண்டிப்பாக நிறையா பேருக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு நிறையாவே இருந்திருக்கு. அதுவும் தொய்யக்கீரை வந்து பார்த்திங்கன்னா மேட்டுக்காடுகளில் தான் அதிகமாக வருமாங்க. ஆனால் நம்ம தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் விதைகள் நிறையா விழுந்து அப்படியே தானாகவே அவ்வளோ கீரைகள் முளைச்சிருந்தது. அதுவும் தொய்யக்கீரையோடு சேர்த்து இந்த சாரணை, குப்பைக்கீரை இதெல்லாம் சேர்த்து கடையும் போது பார்த்திங்கன்னா களிக்கெல்லாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். தொய்யக்கீரை மட்டும் தனியாகவும் கடையில் பண்ணி சாப்பிடலாம். அதுவும் கலவைக்கீரைகளாக கலந்து சாப்பிடும்போது இனிமேல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. தொய்யக்கீரை எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலுமே மறக்காமல் பறித்து சாப்பிடுங்க. ஒரு 10 இலை கிடைக்குது அப்படின்னாலுமே பருப்பில் போட்டு கலந்து சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.